அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Deenul islam என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது துல் ஹஜ் மாதத்தின் முதல் பத்து இரவுகளை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறும் விஷயத்தை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்த நாட்களாக துல் ஹஜ் மாதத்தின் முதல் பத்து நாட்கள் என்று கூறுகிறார்கள். இந்த முதல் பத்து நாட்களில் அதிகமாக லா இலாஹ இல்லல்லாஹ் ஓதிக்கொள்ளுங்கள், அதிகமாக அல்லாஹ் அக்பர் என்று ஓதிக்கொள்ளுங்கள், அதிகமாக அல்ஹம்துலில்லாஹ் என்று ஓதிக்கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஓதுவதற்காக சொல்லி தந்திருக்காங்க. இந்த மூன்று திக்ரையும் உங்களால் முடிந்த அளவுக்கு அதிகமாக ஓதுங்கள். நான் இப்போ சொல்ல போகிற முக்கியமான ரெண்டு அமல்கள் கண்டிப்பாக செய்யுங்க. முதல் பத்து நாட்களில் இஷாவுடைய தொழுகைக்கு பிறகு இரண்டு ரக்காயத்து நஃபீலான தொழுகையை தொழுது கொள்ளுங்கள். தௌபா நஃபீலாக நியத்து செய்வது சிறந்தது. தொழுதுவிட்டு அல்லாஹ்விடம் தெளிவாக நிதானமாக துவா செய்யுங்கள். இந்த துவா அல்லாஹ் அங்கீகரிக்கிறான். இந்த பத்து நாட்களில் கேட்கிற எல்லா துவாவையும் அல்லாஹ் கபூல் செய்கிறான். இது முதல் அமல். இரண்டாவது அமலாக வல் ஃபஜ்ர் சூரா. இது சின்ன சூரா தான், ஒரு ஒன்றரை பக்கம்தான் வரும். இந்த சூறாவை ஒரு முறை ஓதிக்கொள்ளுங்கள். இன்று பிறை பார்த்தால் உடனே இந்த சூறாவை ஓதிவிடுங்கள். அப்படி இன்னைக்கு உங்களால் பார்க்க முடியல, ஓத முடியல என்றால் நாளை சுபுகுக்கு ஓதிக்கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். இன்னும் நிறைய அமல்கள் நாம் கற்றுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் செஞ்சு உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.